வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு வாய் கிளிய கிளிய வக்கனையா ஒழுக ஒழுக பேசுவாங்கல்ல, அவங்கள எங்கேயாச்சும் யாராச்சும் பார்த்தீங்க? நானும் அவங்கள தேடிக்கிட்டே இருக்க, கண்ணில் ஆப்படவே மாட்டேன்றாங்கப்பா. எந்த வாய்க்கால வாயை பொழந்து வச்சுட்டு மல்லாக்கப்படுத்து கிடக்குறாங்கன்னு தெரியல. திமுக மன்னராட்சி, காங்கிரஸ் மன்னராட்சி, ராகுல் காந்தி இளவரசர், உதயநிதி இளவரசர் அப்படின்னு வாய் உப்ப உப்ப ஊதுவாங்கல்ல. இப்போ என்னத்தை வாய்க்குள்ள உள்ள வச்சு அடைச்சி வச்சிருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பஞ்சு மிட்டாய் எதுவும் உள்ளுக்குள்ள வச்சிருக்கீங்களா என்ன? உள்ளுக்குள்ள கையை உள்ள விட்டு உருவி வெளியில எடுத்து ஊழ எடுங்க பார்ப்போம், நாங்கள் இதை எதிர்க்கிறோம். யாராச்சும் ஒருத்தனாச்சும் சொல்லுங்கடா. இப்போ இந்த பீகாரில் அமைச்சரவை அந்த இது புதுசாக கூட்டினாங்க இல்லையா, அந்த அமைச்சரவையில் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு கூட்டமே நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்கள பின்னுக்கு தள்ளி விட்டு முன்னுக்கு வந்திருக்காங்கன்னா பார்த்துங்க. இவங்களை கம்பேர் பண்ணுறப்ப பினான்ஸ் மினிஸ்டர் எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்ற அளவுக்கு தோணுது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து விட்டு இங்கே இருக்கிற சில பம்பரக்கட்ட மண்டையங்க வாய்க்குள்ள பண்ண வச்சு அடைச்சிட்டு உம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த அடப்பை நம்ம எடுப்போமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. இந்த பாசக இருக்க அது இந்த மாநில அளவுலையும் சரி தேசிய அளவுலையும் சரி, அது உள்ளுக்குள்ளே கைவிட்டு நோன்ற ஒரே ஒரு விஷயம் இந்த வாரிசு அரசியல். அதாவது இந்த பாருங்க, இந்த குடும்பம் தான் ஆளணுமா, இவங்களை சுற்றி இருக்கிறவங்க மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் இந்த பதவியிலே இருக்கணுமா, ஏன் மற்றவங்களாம் வரக்கூடாதா? எங்கள் கட்சியை பாருங்க, நாங்கள் எப்பயுமே அடி மட்டத்திலேருந்து தான் அள்ளுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பற்ற வச்சாங்க. அது உண்மையிலே நிறைய இடங்கள்ல வெடிக்கவும் செஞ்சது. நெப்போட்டிசம், இதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதுக்கு பேர் நெப்போட்டிசம்னா, இப்போ நீங்கள் பீகாரில் பண்ணியிருக்கிற பேர் என்ன, வப்பாட்டிசமா? இல்லைவா, எனக்கு தெரியலை அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது புரிய மாட்டேங்குது. அதாவது அது வந்து டைனாஸ்டி பாலிடிக்ஸ். இப்போ காங்கிரஸ் டிஎம்கே இருக்க டைனாஸ்டி பாலிடிக்ஸ், இது கோமிய மிக்சிங் பாலிடிக்ஸா? இதையெல்லாம் யாரும் எது ஏன்ப்பா கண்டுக்க மாட்டீங்களான்னு. இப்போ 26 அமைச்சர் பீகாரில் பதவி ஏற்றாங்க. 26 அமைச்சரில் 10 அமைச்சர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த 10 அமைச்சர்கள் முழுக்க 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 அவங்க அப்பா, அவங்க அம்மா, அந்த ஃபேமிலி, இது அத்தனையுமே வந்து பாலிடிக்ஸில் பல வருடங்களாக இருந்துக்கிட்டு வருது சார்.
ஆனால் அதை பற்றி இங்கே ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. அதில் சில பேர் உண்மையிலேயே வந்து ரொம்ப வருஷமாக வந்து பாலிடிக்ஸில் இருக்கிறாங்க. அதனால அவங்கள நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. தோ அவங்க வந்து ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட், பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாலும் கூட ரொம்ப வருஷமாக பாலிடிக்ஸில் இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம்னாலும் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதனால் நம்ம எதுவும் இந்த ஐயா சாம்ராஜ் சௌத்ரி பீகாரோட துணை முதல்வர், டெபுட்டி சீஃப் மினிஸ்டர், இப்போ ஹோம் மினிஸ்ட்ரியில் உட்கார்ந்துருக்காரு. முக்கியமான பதவி கொடுக்க மாட்டேன்னாங்க. ஐயாவோட பாலிடிக்ஸை பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க அப்பா நிழல்லேருந்து எந்திரிச்சு வந்து மரமாக நிற்கிறது தான் ஐயாவுடைய பாலிடிக்ஸ். அவரை விட்டுருங்க, அவர் ரொம்ப வருஷமாக இருக்கிறார். முக்கியமாக இதில் எனக்கு ஒரு 2 பேர், ஆக்சுவலி 3 பேர், 2 ஜென்ஸு ஒரு லேடிஸு. எங்கேருந்துடா திடீர்னு வந்தேன், பதவியேற்பு விழா நடக்குது, திடீர்னு ஒரு பையன் ஒரு பேண்ட்டு ஒரு சட்டையை போட்டுவிட்டு குடுகுடுன்னு ஓடி வர்றான். யாரும் தடுத்து நிப்பாட்டல. நான் கூட சரி ஏதாவது மைக்கை சரி பண்ண வருவான்னு பார்த்தா அந்த பையன் பதவி ஏற்கிறதுக்காக வந்து உட்கார்ந்துருக்கிறாப்புல. Deepak Prakash அவர் வந்து முக்கியமான ஒரு மினிஸ்ட்ரியை பீகாரில் எடுத்துக்கிறதுக்காக ஐயா மோடி தட்டி கொடுத்து, நியாயமாக பார்த்தா ஐயா மோடி என்ன பண்ணிருக்கணும், எட்டி உதச்சி வெளியில் தள்ளி விட்டுருக்கணும். உன்னையெல்லாம் யாரா இங்கே வர சொன்னது, இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்காகத்தான நாங்கள் வந்தோம், என்கிட்டே வந்து நீ பதவி ஏற்கிறேன்னு சொல்லுவியா அப்படின்னு சொல்லி நியாயமாக அவர் அடித்து வரட்டிருக்கணும். பட் ஆனால் ஆள் வந்து நல்லா பண்ணுப்பா, குடும்ப மானத்தை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து அனுப்பிச்சுட்டானா பார்த்தேன். யார் இந்த தீபக் சௌத்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா உபேந்திரா இருக்கார் இல்லையா, அவருடைய பையன். மொத்த கட்சி ஜெயிச்சது, அந்த ஆர்எல்எம் ஜெயிச்சது, அதாவது ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா, அவங்க வந்து பாசக கூட கூட்டணி, மொத்தமே கொடுத்தது 6 சீட்டு. ஆனால் 6 சீட்டில் 4 சீட்டு ஜெயிச்சுட்டாப்புல. ஐயா ஆல்ரெடி வந்து எம்பி, அவங்க அம்மா வந்து ஆல்ரெடி எம்எல்ஏ இங்கே. ஆனால் இந்த பையன் வந்து தேர்தலில் போட்டி போட்டானா அப்படின்னு கேட்டிங்கன்னா போட்டியெல்லாம் போடல. 36 வயசு ஆகுது, நல்ல டெக்கி, நல்ல பிரெயின், ஐஐடியில் படிச்சிருக்காப்புல. அதுலலாம் எந்த பர்சனலாக அவர் மேலே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. Really he is a very good human. நல்ல ஹார்ட் ஒர்க், பீகாரில் முளைச்ச ஒரு புத்திசாலி புள்ளன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் திடீர்னு தூக்கி கொண்டு அந்த எந்த இடத்துல யாருக்குமே தெரியாது. 6 இடத்துல 4 இடம் ஜெயிச்சிருக்காங்க. 4 எம்எல்ஏல 2 எம்எல்ஏ ஃப்ரெஷ் எம்எல்ஏ. அதில் சம்மந்தமே இல்லாமல் 4 எம்எல்ஏக்குமே மினிஸ்டர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை என் கட்சியிலேருந்து. ஐயா ஒத்துக்கிறார் உபேந்திரா, என் பிள்ளைக்கு கொடுங்க. அந்த 4 எம்எல்ஏல ஒரு எம்எல்ஏ அவங்க அம்மா கரண்ட்டாக இருக்கிறாங்கல்ல, ஆக்சுவலி அவங்களுக்கு தான் நினச்சாங்க. அந்த பையனை சொல்கிறேன், இது எனக்கே ஷாக்கான ஒரு விஷயந்தான். நான் மினிஸ்டர் ஆவேன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா நீ தான் மினிஸ்டர்ன்ட்டாங்க. ஆனால் எனக்கு அரசியல் தெரியாதுல்ல நீங்கள் நினைக்காதீங்க. நான் பிறந்ததுலேருந்தே என் வீட்டில் அரசியல் இருக்குது. நான் எங்கள் அப்பாவோட ஆக்டிவிட்டியெல்லாம் பார்த்து பார்த்து சில நேரங்களில் நான் எங்கள் அப்பாவுக்கே வந்து அரசியல் சொல்லி தருவேன்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவர் பேசியிருக்கார். அந்த கட்சியிலையும் எவனும், அதான் அந்த ஓன் கட்சியில் ஐயா உபேந்திரா கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியிலையும் எவனும் ஒரு வார்த்தை கேட்கல.
அந்த பாசக கூட்டணி கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூட்டணி கட்சியிலேருந்து ஒருத்தர் ஏப்பா உன் பையனை கொண்டாந்து உட்கார வைக்கிறிய, நம்ம கொள்கைக்கு இது நல்லா இருக்குமா, நாளைக்கு நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க அப்படின்னு அவங்களும் எதுவும் பேசலை. இங்கேருந்து அந்த கொள்கையை நாங்கள் வந்து இது பண்ணுறோம், அதாவது இந்த dynasty politics, அதை வந்து நெப்போட்டிசத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி தலைகீழாக நிற்பாங்க இல்லையா? அந்த தலைகீழாக நிற்கிறவங்க இங்கே எவனும் அந்த வாயை ஓப்பனே பண்ணலை. சாரி, அவருக்கு என்னப்பா இளம் ரத்தம், அவரை உள்ளே கொண்டு வந்து அவர் எப்படி வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னு தெரிஞ்சா தானே, என்னென்ன டெவலப்மெண்ட் அவர் கொண்டு வர்றாருன்னு உங்களுக்கு புரிஞ்சா தானே நீங்கள் வந்து அவர் சரியில்லை சரி இருக்கிறா அப்படிலாம் சொல்ல முடியும். ஏயா ஒருத்தர் 10 முறையாக முதலமைச்சர் இருக்கார், அவராலேயே எந்த டெவலப்மெண்ட்டையும் பீகாரில் கொண்டு வர முடியலை. இப்போ இவங்க என்னத்தை பண்ணிடுவாங்க? அதை பற்றி எவ்வளோ கேள்வி கேட்குறீங்களடா? ஆனால் இவருக்கு இன்னொரு 10 முறை இதே மாதிரியே கொடுக்கணுமா? யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல யாரும் எந்த ஒரு வார்த்தையும் இது வரைக்கும் பேசலை. இது dynasty politics இல்லையா? இது குடும்ப அரசியல் இல்லையா? இது வாரிசு அரசியல் இல்லையா? இதெல்லாம் எந்த கணக்கில் உங்களுக்கு வரும்? ஆனால் இதை பற்றி இங்கே எவனும் எங்கேயும் இங்கே உட்காந்து இதை மட்டுமே குத்திக்கிட்டு இருப்பாங்க, அங்கெல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சரி, அதை விடுங்க. இன்னொருத்தர் இருக்கார். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த Deepak Prakash எம்எல்ஏ கிடையாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு தொகுதியில் இவர் இப்போ வந்து ஒரு எம்எல்ஏவாக போட்டி போடணும் 6 மாதத்துக்குள்ள. இல்லைன்னா எம்எல்சியா அதை நாமினேட் பண்ணி கொண்டு வருவாங்க இல்லை, அந்த மாதிரி நாமினேட் பண்ணி கொண்டு வந்து அவரை மினிஸ்டர் ஆகணும். இவர் எம்எல்ஏ கிடையாது, எம்எல்சி கிடையாது, டைரக்டாக மினிஸ்டர். நல்லா யோசிச்சு, இங்கே உதயநிதினு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் இறங்கி போட்டி போட்டார் தொகுதியில், போட்டி போட்டு ஜெயிச்சார். ஜெயிச்சதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆனார். எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் மினிஸ்டர் ஆனார். மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் டெபுட்டி மினிஸ்டர் ஆனார். இதை இவங்க டைனாசிட்டி பாலிடிக்ஸ்ன்றாங்க. இது டைனாசிட்டி பாலிடிக்ஸு, அது டைனோசர் பாலிடிக்ஸ் இல்லையா? நல்லா இருக்கு. அப்புறம் இன்னும் ஒருத்தர் இருக்கார், அவர் இதுக்கெல்லாம் மேலே ஜித்தன் ராம் மஞ்சி ஐயாவுடைய அந்த ஹெச்ஏஎம் இருக்கு இல்லையா, ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, அந்த ஹெச்ஏஎம்ல 6 சீட்டு கொடுத்தாங்க. 6ல் 5 சீட்டு ஐயா ஜெயிச்சிட்டார். 5 சீட்டில் ஒருத்தனுக்கு கூட மினிஸ்டர் கிடையாது. ஐயாவும் அதை பற்றி நினைக்கவே கிடையாது, கொஞ்சம் கூட கோபமும் போல. ஜித்தன் ராம் மஞ்சி ஐயா அவர் நல்ல கூலாத்தான் ஜிகர்தண்டா குடித்த மாதிரி செம்மையாக இருக்கிறாப்புல. ஏன் அப்படின்னா ஐயாவுடைய அந்த பையன் இருக்கார் இல்லையா, ஆல்ரெடி அவர் எம்எல்சியாக இருக்கார், அவர் எலெக்ஷனில் போட்டியெல்லாம் போடல, அவர் எம்எல்சியாக இருக்க, it's third time elected அவருக்கு. அவரை வந்து ஒரு மினிஸ்டராக நாங்கள் கொண்டு போய் உட்கார வச்சிடறோம். அது அந்த ஹெச்ஏஎம் கட்சிக்குள்ளே ஒருத்தனும் கேட்கல, ஜித்தின் ராம் மஞ்சியும் கேட்கல, ஐயா மோடியும் எதை பற்றியும் சொல்லலை, ஐயா நிதிஷ்குமாரும் எதுவும் நடக்காத மாதிரியே என் பதவிக்கு யாரும் வரமாட்டாங்களே முதலமைச்சர், அப்போ எவன் வேணாலும் இணையமைச்சர் ஆகிட்டு போகட்டுமே, எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவரும் இருந்துட்டார். இதில் ஜித்தின் ராம் மஞ்சியோட முக்கியமான இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. அவர் எலெக்ஷனில் ஒரு 5 பேர் ஜெயிச்சாருன்னு சொன்ன இல்லைங்களா, 5 பேர் அவங்க மருமகளும் ஒருத்தர்.
ஒரு மருமகளை அந்த எலெக்ஷனில் கூட்டி போய் உட்கார வச்சு அவங்களையும் எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எலெக்ஷனில் அந்த மருமக இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட மகள் நினைக்கிறேன், அவங்களும் சேர்த்து, அதாவது இவங்களோட சம்பந்தி, எக்ஸ் சம்பந்தி, அந்த சம்பந்தியும் ஒரு இடத்துல வந்து எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஜித்தின் ராம் மஞ்சி ஐயாவுடைய அந்த இதில் இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இதில் உண்மையிலே இண்டிவிஜுவலாக நிறைய பேர் பயங்கர ஸ்ட்ராங். ஒரு பொலிட்டீஷியனாக இல்லாமல், அதாவது ஊர் சுற்றாமல், அதாவது பணத்தை ஊதாரித்தனமாக செலவழிக்காமல், பொறுப்போட ஒரு இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட சில பேர். ஸ்ரேயாசி சிங்கோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே எம்எல்ஏ, ரெண்டு பேருமே. அவங்க ஸ்ரேயாசி சிங்கு அவங்க வந்து பயங்கரமான ஒரு ஷூட்டர். அவங்க இந்த காமன்வெல்த் போட்டியிலலாம் கோல்டு வின் பண்ணியிருக்காங்க, சில்வர் வின் பண்ணியிருக்காங்க. அவங்க லாஸ்ட் இந்த 2020 அவங்க வந்து உள்ளுக்குள்ளே பாஜகவில் இணைஞ்சு இப்போ ஒரு குழந்தை எம்எல்ஏ ஆச்சுலையே ஒரு சிங்கர் ஒன்று, அந்த சிங்கர் மைத்திலி, அந்த சிங்கர் எம்எல்ஏ ஆன மாதிரியே இவங்களும் முதல் எலெக்ஷன்லேயே கண்டெஸ்ட் பண்ணி இவங்களும் எம்எல்ஏ ஆயிட்டாங்க. இப்போ 2025 இப்போ அவங்களுக்கு ஒரு மினிஸ்ட்ரி, வெறும் 5 வருஷம் இருந்தால் போதும், அறிவு வந்துடும், மினிஸ்ட்ரிக்கு டெவலப் பண்ணி கொடுத்தது. இந்த மாதிரி ஒரு 26 பேரில் 10 பேர் வரிசையாக பயங்கரமான பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட். நான் இப்பயும் சொல்கிறேன், அவங்கள தப்பெல்லாம் நான் சொல்ல கிடையாது, அவங்களுக்கு ஆசை வரக்கூடாது அப்படிலாம் சொல்ல கிடையாது. அந்த பாலிட்டிக்ஸை வரவேற்கிறவங்க. ஏன்னா இப்போ அவர் சொன்னது ஒரு விதத்தில் உண்மை. இந்த Deepak Prakash இருக்காருன்னா சின்ன வயசுலேருந்து என் பாலிடிக்ஸ் பார்த்துட்டு வளர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க அப்பாவும் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்பார், நிறையா விஷயங்கள் முடிவு எடுத்திருப்பார், பக்கத்தில் உட்கார வச்சிருப்பார். அரசாங்க இதுவாக இல்லை அப்படின்னாலும் அரசியல் ரீதியான பல டிஸ்கஷனில் கண்டிப்பாக உள்ள வச்சுருப்பாங்க. பட் ஆனால் அதை நம்ம அதாவது ஒரு மனுஷன் எப்படி அவன் யார் என்ன ஏதுலாம் பார்க்கறது கூடாது, அது தப்பு. உண்மையிலே பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இல்லாமல் கூட ஒருத்தன் வரலாம், பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோட ஒருத்தன் வரலாம். அவன் வந்து என்னத்தை செய்கிறான் அப்படின்றது மட்டும்தான். எந்த இடத்துலையுமே நாம் யாரையும் எடுத்த எடுப்புலையே வந்து அடிச்சிடக்கூடாது. கண்டிப்பாக அவங்க எடுக்கிற முடிவுகள் தப்பாக போகலாம், அதுக்கப்புறம் சரியாக பண்ணலாம். கொஞ்ச நாள் ஆன் the run அவங்க எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்கலாம், என்னென்ன தப்பு பண்ணாங்களோ திருத்திக்கலாம், அவங்க மேபி இம்ப்ரூவைஸ் பண்ணலாம், சொல்ல முடியாது. இது வரைக்கும் யாருமே பண்ணாத விஷயங்களை அவங்க பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆந்திராவில் இப்போ அந்த கூகுளோட அந்த விஷயம் ஆந்திராவில் உள்ளே வந்தது காரணம் உண்மையிலே சந்திரபாபு நாயுடு பையன் அவர் உள்ளே கொண்டு வந்த, ஏன்னா அங்கே அந்த கிரிட்டிசிசம் கிடையாது. அதை அவங்க தப்பாக பார்க்கல. அரசியலுக்கு வர்றது அப்பா அரசியலை தான் புள்ள அரசியலுக்கு வர்றதை தப்பாக பார்க்கல. வந்து என்ன பண்ண இங்கே எங்கடா பண்ண விடுறீங்க? எப்போ பாரு எதையாச்சும் பேசி எப்படியாச்சும் இறக்கி அதை கேவலப்படுத்தி அந்த ஆளை ஒன்றுமே பண்ண விடாமல் ஆக்கிறதுக்காக தானே இவங்க எல்லாம் பிளான் பண்ணுறாங்க.
நல்லா தெரிஞ்சுக்க, இங்கே தமிழ்நாட்டில் வாரிசு அரசியல் தப்புன்னு சொல்றீங்கள, பீகாரில் போயிட்டு அதே பேச்சை பேசு. இல்லை பீகாரில் வாரிசு அரசியல் சரி, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, இண்டிவிஜுவலாக அவர் எங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அரசியலை இங்கே பேசு. ஏன் இங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு பேசுகிறேன்? மக்கள் புரிஞ்சுக்கணும், வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். நன்றி.